உலகெங்கும் இருக்கும் என் அருமை Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அதிசாரமாக கடக ராசிக்குள் நுழையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்காம இருந்த விஷயங்கள் கிடைக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் அதிசாரமாக கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி உள்ளே நுழைகிறார். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் குரு பகவான் கடகராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் குரு பகவானுடைய ஒரு ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும் என்பது உண்மை. அப்போ குரு பகவான் கடகராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்க போகிறார், எந்தெந்த பாவகத்தை இயக்கப் போகிறார் என்பதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கடகராசியில் அமர்ந்த குரு பகவான் பொதுவாகவே விருச்சக ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். மகர ராசியை தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதே போல் உங்களுடைய ராசி, அதாவது கடக ராசியிலிருந்து அமர்ந்து ராசிக்கு 9ஆம் வீடான மீன ராசியை தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். அப்போ இந்தந்த ராசிகள் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடமாக வருதோ அந்தந்த பாவகங்கள் உறுதியாக சிறப்பாக இயங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.
தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்கிறார், அதிசாரமாக செல்கிறார். இவ்வளவு நாளாக 7ஆம் இடத்துல அற்புதமாக இருந்தார், எங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு தானே இருந்தார். ஏன் இப்படி அவர் அவசரப்பட்டு இன்னும் ஒரு 6 மாதம் இருந்துடலாமே, எதுக்கு அவசரப்பட்டு போகிறாரு அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். உங்களுடைய ராசியின் அதிபதி தானே அவர், தானே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிருக்காரு. அவரை போகக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம். ஏன்னா உங்களையே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, தனுசு ராசிக்காரங்க பல பேருக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க.
இன்றைக்கி நைட் தூங்கும்போது யோசிப்பீங்க, யாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடாது, யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது, நான் தெளிவாக தான் இருப்பேன், நான் தெளிவாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் படுப்பீங்க. காலைல ஒரு 4 பேருக்காச்சும் அட்வைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கிரகம் கொடுத்துரும். அப்போ நீங்கள் ஒன்று டீச்சராக இருப்பீங்க, அல்லது ஒரு இடத்துல ஒரு நிர்வாக பொறுப்பில் இருப்பீங்க. யாருக்காச்சும் ஐடியா கொடுத்து தான் ஆகணும், யாருக்கா அட்வைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைனாலும் அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் போய் ஒரு சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இது உங்களுடைய இயக்கம். அதே மாதிரி தான் நம்மளுடைய குரு பகவானும் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அதிசாரமாக போகணுங்கிறது இயக்கம். அப்போ குரு 8ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான விருச்சக ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீடான மகர ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான மீன ராசியை பார்க்காரு. அப்போ நிம்மதியான தூக்கம் உண்டு, வெளிநாடு பயணம் உண்டு, வெளியூர் வெளிமாநிலம் போகணும்னு ஆசைப்படுற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் உறுதியாக வெளிநாடு பயணம் போவீங்க. திருமணமே முடியலை, திருமணத்துக்கான விஷயங்கள் செயல்படலை, அல்லது திருமணம் முடிச்சும் ஒரு இல்லற வாழ்க்கை என்பது அந்த அளவுக்கு ஒரு பலமாக இல்லை, ஒரு ஒற்றுமையாக இல்லை அப்படின்னு வருத்தப்படுற அல்லது வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷம், இணை புரியாத அந்யூன்யம், இணை புரியாத பாசம் என்பது உறுதியாக உண்டு. அதே போல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட தடங்கள் விலக போகுது. பணம் கொஞ்சம் நல்லா செல்வாக்காக இருக்க போகிறீங்க. அப்பாடி பணம் பிரச்சனை முடிஞ்சப்பா, எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியச்சு, எத்தனை பேருக்கு ஒரு அழுத்தத்தை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, எல்லாருமே என்னை தான் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு வருத்தப்படுற அத்தனை விதமான தனுசு ராசி என்பவர்களுக்கும் இந்த கோச்சார கிரகங்களான குரு பகவான் அதிசாரமாக சென்றது மூலமாக உறுதியாக உங்களுக்கு பணம் பிரச்சனை நீங்க போகிறது. ஒரு அதிகார உயர்வு கிடைக்கப் போகிறது, அதிகாரத்தன்மை உண்டாகும். அதிகாரம்னா இது எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நாளாக போராடி என்ன பண்ணே தெரியல, எவ்வளோ விஷயங்கள் என்னுடைய முழு திறமை மூலமாக நான் செஞ்சாலும் எனக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அடிப்படை ஒரு சங்கத்தில் அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய அங்கீகாரம் என்பது கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் இதுதான், நீ வெற்றி பெறுவாய், உனக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது என்பதை குரு பகவான் உணர்த்துவார் என்பது உண்மை.
அதே போல் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் வீடு மனை கட்டுவதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டு. ஒரு இடம் வாங்கி போடவாச்சும் செய்வீங்க. இந்த காலகட்டங்களில் பணத்தை வச்சுக்கிட்டு வீடு கிடைக்கல, இடம் கிடைக்கலன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்த உங்களுக்கு உறுதியாக இடம் மனை வாங்குவதற்கான யோகம் உறுதியாக உண்டு. சில தனுசு ராசி அன்பர்கள் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி கூட எடுப்பதற்கான பாக்கியம் உண்டாக போகிறது. குடும்ப ஒற்றுமை அதிகமாக ஏற்படும். நண்பர்களுக்குள் அதிகமான ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கு ஹெல்த் வாய்ஸாக கொஞ்சம் பாதிப்பு உண்டு. ஹெல்த் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக நைட் நேரத்தில் சாப்பிட்றணும், இல்லைன்னா உங்களுக்கு ஜீரணம் கோளாறுகள் ஏற்படும். அப்போ ஏதாச்சும் ஒரு வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு 8 நாளே வயிறு வலி சம்மந்தப்பட்ட 6-8 நாளே வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையாகவே வந்துடும். அப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் உள்ள நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு மறக்காமல் நீங்கள் சிவ ஆலயம் சென்று மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாச்சும் அல்லது 4 வியாழக்கிழமையும் நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றினீர்கள் என்றால் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைக்கும் நல்ல விதமான தீர்வை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 20% ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம்.
இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.